அன்போடு வணக்கம். எட்டாத தூரங்கள் சேனல் மூலிமா உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நமது எட்டாத தூரங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி தொடர்ந்து வீடியோவை பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரி, இப்போ நம்ம கதைக்கு போகலாம். நான் உங்களுக்கு சொல்லிக்கின்னு இருக்கிறது விக்ரமாதித்தன் கதைகள். அந்த விக்ரமாதித்தன் கதையில் நம்ம 12ஆம் படிக்கட்டு பதுமை சொல்கிற அந்த அமிர்த கிரண கலை அவங்களுடைய கதையை சொல்லி முடிச்சிட்டோம். அதை கேட்காதவங்க மேலே இருக்கிற ஐ பட்டன் அடித்து அந்த கதையை கேளுங்க. அதுக்கடுத்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்போ மீண்டும் 13ஆம் படிக்கட்டு சொல்கிற கதையை நாம் பார்க்கலாம். பழையபடி அந்த போஜராஜனும் நீதிவாக்கினி மந்திரியும் அவங்களுடைய காலையில் செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளையும் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒவ்வொரு படிக்கட்டாக கடந்து 13ஆம் படிக்கட்டில் காலை வைக்க போகும்போது அந்த படிக்கு காவலாக இருக்கக்கூடிய சூரிய பிரகாசவள்ளி பதுமை வந்து அவங்கக்கிட்ட அடுத்த கதையை சொல்ல ஆரம்பிக்குது. அதாவது விசித்திர கலை அப்படின்றவங்களுடைய கதையை அது சொல்லுது. அப்போ அந்த கதையில் என்ன வருதுன்னா, தர்க்கபுரி அப்படின்ற ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்தை வந்து துர்கேஸ்வரன் அப்படின்ற அரசர் வந்து ஆட்சி செஞ்சுன்னு வராரு. அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து குழந்தையே இல்லை. அதனால் வந்து அவங்க வந்து அம்மன்கிட்ட போய் தினமும் அம்மன்கிட்ட போய் வேண்டுவாங்க. அந்த அம்மனுடைய அருளால் அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பொண்ணு பேர் வந்து சாதகன் மஞ்ச் அப்படின்னு பேர் அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணு அவ்வளவு அழகாக இருக்குது. அதுக்கு எல்லா வித்தைகளும் கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு பெருசாக வளருது. வளர்ந்ததும் அவ்வளவு அழகான பெண்ணாக இருக்குது. அப்போ பல வகையான பாஷைகள், எல்லா வகையான பாஷையும் அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதனால் அந்த பொண்ணுக்கு பேரையே விசித்திர கலை அப்படின்ற பேர் அவங்களுக்கு அதுக்கு சூட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து ஒவ்வொரு நாளும் அந்த பொண்ணு மாலை நேரத்தில் அங்கே உலாவறது வழக்கம். அப்படி இருக்கும்போது அந்த அந்த ஊரினுடைய எல்லையில் வந்து மல்லிகார்ஜுன மலை அப்படின்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் ஒரு ஒரு பயங்கரமான குகை இருக்குது. அந்த குகையில் வந்து மிருங்காதன் அப்படின்னு ஒரு அரக்கன் வந்து இருக்கிறான். அந்த அரக்கன் வந்து சகல வித்தைகளையும், அதாவது அவன் தவம் இருந்து நிறைய வரங்கள் பெற்றுட்டான். அவனை ஜெயிக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்ற நிலைமையில அவன் எல்லா அரசர்களையும் அவன் வந்து ஜெயிச்சுட்டு அப்போ அந்த செருக்கோடு அவன் வந்து வரான். வரும்போது அவனுடைய கண்ணில் இந்த பெண்ணு விசித்திர கலையை வந்து பார்த்துட்றான். விசித்திர கலையை பார்த்துட்டதும் அவனுக்கு அப்பா, இவ்வளவு அழகான பெண்ணா, இந்த பெண்ணை நம்ம எப்படியாவது நாம் கல்யாணம் பண்ணணும், திருமணம் செய்யணும், அவளை வந்து கெடுக்கணுன்ற எண்ணம் கிடையாது, அவளை நம்ம திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் அவனுக்கு வந்து போச்சு. சரி, இன்றைக்கி விட்டுடும், நாளைக்கு போய் நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அவளை பார்த்துக்கின்னு அந்த போயிடறான். அப்போ இவளுக்கு வந்து நிறைய குறிப்பறிகிற தன்மை உண்டு. அதனால் இவன் அவனுடைய குறிப்பை வந்து இவ தெரிஞ்சுக்கினான். தெரிஞ்சுக்கின்னு எப்படியாவது இவங்ககிட்டருந்து நம்ம தப்பிச்சிடணும், இவங்ககிட்ட நம்ம மாட்டிக்கின்னு நம்ம வந்து சீரழியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, போய் அம்மன்கிட்ட போய் வேண்டிக்கிறாங்க. அப்போ அம்மன்கிட்ட வேண்டும் போது என்னை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மன் வந்து ஒரு அசரீரி வாக்கு கொடுக்குது. அதாவது அவனை வந்து ஜெயிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது, அவன் யாருக்கும் கட்டுப்பட மாட்டான், அதனால் வந்து நீ வந்து அவன் வந்து பயப்படுற ஒரே ஒரு ஆள் யாருன்னா விக்ரமாதித்தனுக்கு மட்டும்தான் பயப்படுவான். அதனால் வந்து நீ எங்கே போனாலும் உன்னை அவன் தேடி கண்டுபிடிச்சி உன்னை அடைஞ்சே தீருவான். அதனால் நீ விக்ரமாதித்தன் இருக்கிற உஜ்ஜினமாகாளி பட்டணத்துக்கு ஓடி ஒளிஞ்சிக்கோ. நீ போகிறதுக்கு அவன் கண்ணில் நீ ஆப்பிடாத அளவுக்கு நான் உன்னுடைய இதை மாற்றிடுறேன், உருவத்தை மாற்றிடுறேன்னுட்டு அவளுக்கு வந்து ஒரு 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 கிழவி மாதிரியே அவங்கள ஆக்கிறாங்க. அம்மன் வந்து அருளால் அவங்க ஒரு கிழவியாக மாறிடுறாங்க. நீ எப்போ நினச்சாலும் உன்னுடைய பழைய உருவம் அடைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஒரு பொருள் ஒன்று கொடுக்குறாங்க, ஒரு போர்வை கொடுக்குறாங்க. இந்த போர்வையை நீ போத்தினாக்கா நீ வந்து மறுபடியும் அந்த பழைய உருவம் வந்துடும் அப்படின்னு கொடுத்துட்டு சொன்னது. இவங்க வந்து கிழவி வேஷம் போட்டுக்கின்னு அப்படியே எல்லாரையும் கேட்டுன்னு அவங்க அப்பா கிட்ட சொல்லிவிட்டு கேட்டுக்கின்னு நான் அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டுன்னு போயிட்டு அவரை உஜ்ஜினமாகாளி பட்டணத்தில் விட்டுடுறாங்க. அப்போ இரவோடு இரவாக என்ன செஞ்சிடறாங்க, அவங்க உஜ்ஜினமாகாளி பட்டணத்துக்கு வந்துடுறாங்க. வந்துட்டதும் இவங்க வந்து நேரடியாக அரசர்கிட்ட போகாமல் அந்த ஊரில் வந்து அந்த அன்னமிடும் நங்கை அப்படின்ற ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய வீட்டில் போய் அவங்க தங்கிடுறாங்க. நான் வந்து கொஞ்ச நாளுக்கு இங்கே இருக்கிறேன், நீங்கள் வந்து என்னை வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தேவை எவ்வளோ பணம் வேணுமோ நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தங்கியிருக்காங்க. தங்கியிருக்கும்போது கொஞ்சம் நாள் ஆச்சு. ஆனதும் அப்புறம் அதுக்கு அடுத்தது வந்து ஒரு அவங்களுக்கு வந்து வீணை வாசிக்கிறதுல வந்து அவ்வளோ அருமையாக வாசிப்பாங்க. அப்போ வந்து கோகிலாசுரம் அப்படின்ற ஒரு நாதத்தை வந்து அந்த ஓசையை வந்து அவங்க வந்து வீணையில் மீட்டுறாங்க. மீட்டும்போது இப்படிப்பட்ட வீணையை மீட்டக்கூடிய தகுதி யாருக்குமே கிடையாது நம்ம நாட்டில், எப்படி இது மீட்டுறாங்க யார் அப்படின்னு வந்து விக்ரமாதித்தன் வந்து நகர்வலம் வர்றார். வரும்போது இதை அந்த வீணை மீட்டுறதை அவர் கேட்டுடுறார். இப்படிப்பட்ட வீணை இவ்வளோ அழகாக வீணை மீட்டுறவங்க யார், அவங்கள போய் கூப்பிட்டுன்னு வா அப்படின்னு வந்து காரிய சித்தியை கூப்பிட்டு அவன் வந்து காரியக்காரனை கூப்பிட்றாரு. போய் நீ தான் போய் அவங்கள யாருன்னு பார்த்து கூட்டுன்னு வா அப்படின்னா. அப்போ கூட்டுன்னு வந்ததும் அவள் வரா. வந்துட்டதும் அவங்க அப்போ அவங்க வீணையை மீட்டுற அந்த ஸ்டைலை பார்க்குறார். பார்த்துட்டு இது வந்து ஒரு வயசானவங்க செய்ய முடியாது, அந்த அவங்களுக்கு கையெல்லாம் விரல்கள்லாம் நடுக்கும். அப்போ நீ வந்து முதுமை வேஷம் போட்டுன்னு இருக்கிற மாதிரி தெரியுது, உனக்கு ஏதாவது குறை இருக்குதா, என்ன குறை என்கிட்ட சொல்லுமா, மறைக்காமல் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவள் சொல்கிறா, இப்போ இந்த மாதிரி வந்து அந்த அரக்கன் வந்து என்னை கூட்டுன்னு போகிற மாதிரி, அவன் வந்து என்னை கவர்ந்துன்னு போகிற மாதிரி ஒரு எனக்கு அறிகுறி பட்டுது. அதனால தான் நான் வந்து அவங்ககிட்டருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த அம்மன் கிட்ட போய் இந்த வேஷத்தை நான் வாங்கிக்கின்னு வந்துட்டேன். நான் உங்களுக்கு மட்டும்தான் அவன் கட்டுப்படுவான் அப்படின்னு சொன்னதும் சரி அப்படின்னு சொன்னதும் இப்போ வந்து நடக்கிறது வந்து தட்சிணாயனம் நடக்குதுமா, அதுக்கடுத்து உத்தராயணம் நடக்கும். தட்சிணாயனன்றது 6 மாதம், 6 மாதம் வந்து முன்னாடி 6 மாதம் தட்சிணாயனம், அதுக்கடுத்து வந்து உத்தராயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த உத்தராயணம் வரும்போது நான் வந்து உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன், இப்போ வந்து நான் வந்து காடாறு மாதம் நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டியை கூப்பிட்டு இந்த இவளை வந்து ரொம்ப இந்த விசித்திர கலையை நீ ரொம்ப ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ அவங்களுடைய சுய உருவத்தை அவர் பார்க்குறாரு விக்ரமாதித்தன். பார்த்து அவ்வளோ அழகாக அவரே மயங்கிடுறார், இவ்வளோ அழகான பெண்ணா. அப்போ அந்த அரக்கன் வந்து ஆசைப்பட்டதில் தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சரி நீ இங்கே இருங்க, அவனால் உனக்கு எந்த பாதகமும் வராது, நான் வந்து தட்சிணாயனத்துக்கு வந்து உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன், நான் இப்போ காடாறு மாதம் போகிறேன், அதனால் நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு பட்டிக்கிட்ட சொல்லிவிட்டு இவளை வந்து ரொம்ப தீவிரமான கண்காணிப்பில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிடுறார். போயிட்டதும் இந்த அரக்கன் என்ன செய்கிறான், இந்த மிருங்காதன் அப்படின்ற அந்த அரக்கனை வந்து தேடி போய் பார்க்குறான் அந்த அரண்மனையில். அப்போ அந்த ஊர்லேயே அந்த பொண்ணு இல்லை. அந்த பொண்ணு எங்கே தான் போயிருப்பா, எங்கே தான் போயிருப்பான்னு ரொம்ப நேரம் அவன் வந்து ஆலோசனை பண்ணி எப்படி எப்படியோ கண்டுபிடிச்சிட்டான், இந்த இடத்துல தான் இவ போயிருப்பான்ட்டு. அவன் என்ன செய்கிறான், உஜ்ஜினமாக்காளி பட்டணத்துக்கு வந்துட்டான். வந்துட்டு எல்லாரையும் விசாரிக்கிறான். விசாரிக்கும்போது விக்ரமாதித்தன் வந்து காட்டுக்கு போயிருக்கிறாரு, காடாறு மாதம் போயிருக்காரு அப்படின்னு இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதான் டைமு, எப்படியாவது இவளை நம்ம இந்த இடத்துலேருந்து கவர்ந்துங்க போகணும், பட்டியை ஏமாற்றிட்டு கொண்டு போயிடலாம் அப்படின்னு அவர் நினச்சிக்கினார். நினச்சிக்கின்னு அப்போ ஒரு வளையல்காரன் மாதிரி அவர் வர்றார். அப்போ ஒரு 4 வளையல் எடுத்துக்கிறார். ஒரு வளையல் வந்து 1 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்சம் வராகன் அப்படின்னு சொல்லிட்டு 4 வளையல் எடுத்துக்கின்னு வர்றாரு. அப்போ எல்லோரும் வந்து கேட்குறாங்க, என்னங்க வளையல் இவ்வளோ விலை, உங்களாலலாம் இதெல்லாம் வாங்க முடியாது, ஒரு அரசர் இந்த மாதிரி பெரிய பெரிய பணக்காரங்க தான் இதை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்கிறான். ஐயோ நம்மளால் முடியாதுப்பா, அவ்வளோ காசு போட்டு வாங்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் அவனை வந்து சரி நீ போய் அரண்மனையிலே போய் விற்றுக்கோன்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே வந்து பட்டிக்கிட்ட வரான். பட்டி வந்து மறைச்சிடுறாங்க. ஏன் யார் நீ என்னன்னு கேட்கும்போது, என் பேர் போரங்கன்றது, எனக்கு இந்த அற்புதமான இந்த வளையல் வந்து எனக்கு கிடைச்சிது, இந்த வளையலை கொடுத்து நான் வந்து வியாபாரம் பண்ணுறதுக்காக நான் வந்து அதை வந்து உங்கள் கையில் விற்கலான்னு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு, இந்த மாதிரி இப்போ யாராவது திருமணம் ஆகிற பொண்ணு இதை போட்டுன்னா அவங்க நல்லா இருப்பாங்க அப்படி இப்படின்னு நிறைய பொய் சொல்கிறான். சொன்னதும் இதை அவனை பார்த்தது இவனுடைய நடை உடை பாவனை எல்லாத்தையும் வந்து இவன் வந்து பட்டி புரிஞ்சுக்கிறான். அண்ணன் இல்லாத நேரத்தில் இங்கே வந்திருக்கிறான் அப்படின்ட்டு அவளை ஒளிச்சு வச்சிடறான். ஒளிச்சு வச்சுட்டு, சரி இப்போ வந்து முடியாது, எங்கள் அண்ணன் வந்து 6 மாதம் காட்டுக்கு போயிருக்காரு, நீங்கள் வந்து அவர் வந்த பிறகு நீங்கள் வந்து இதை விற்றுக்கலாம், அப்படி இல்லாட்டி போச்சுனாக்கா நீங்கள் வந்து அவர்கிட்ட உத்தரவு வாங்கிக்கின்னு அவர்கிட்ட கையெழுத்து வாங்கின்னு வாங்க அப்படின்னு சொல்கிறார். ஒரு ஓலையை வாங்கின்னு வாங்க அப்படின்னு சொன்னதும், சரி நான் போய் காட்டுக்கு போயிட்டு அவரை சந்திச்சுட்டு வரேன் அப்படின்னு இவர் வர்றார். அதேமாதிரி வளையல்கார மாதிரியே போயிட்டு வேஷம் போட்டுன்னு அங்கே போகிறார். போனதும் அவனுடைய செய்கை, அவன் திருட்டுமொழி எல்லாத்தையும் பார்க்குறார். பார்த்துட்டு சரி இவன் தான் வந்திருக்கிறான், இந்த அரக்கன் தான் வந்திருக்கிறான் அப்படின்னு விக்ரமாதித்தனுக்கு ஒரு யூகம் தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சாலும் அதை கன்ஃபார்ம் பண்ணணுமா, அதனால் அவர் என்ன செய்கிறாரு, திரிகால ஞானின்னு சொல்லக்கூடிய அந்த வேதாளத்தை கூப்பிட்டு இவன் யார் நல்லா யோசித்து சொல்லணுன்னு அது பார்க்குது. பார்த்துட்டு உடனே எல்லா விவரத்தையும் சொல்லிடுச்சு. இந்த அரக்கன் தான் இந்த மாதிரி பண்ணால் எல்லாரையும் இந்த மாதிரி கொடுமைப்படுத்திட்டு கடைசியாக வந்து இந்த பொண்ணை வந்து அபகரிக்கிறதுக்காக வந்திருக்கான், வேஷம் போட்டுன்னு உங்கள் கையில் வந்திருக்கிறான் அரசே அப்படின்னு சொன்னதும் உடனே அவருக்கு வந்து உடனே சொன்ன முடிச்சது தான் அந்த அவருடைய மந்திரவாளை எடுக்கிறாரு. எடுத்து அவனை ஒரே வெட்டாக வெட்டி அவனை கொன்னுடுறாரு. கொன்னுட்டு 6 மாதம் முடியுது. முடிஞ்சதும் அவர் வந்து வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அதன் பிறகு அவங்க நாட்டுக்கு போய் அவங்க அப்பா அம்மா எல்லாரையும் சந்திச்சுட்டு அப்புறம் வராரு. அந்த அரக்கனுடைய தொல்லை அவங்களுக்கு இல்லை. இப்படிப்பட்ட தைரியசாலி, வீரம் தீரம், அப்படிப்பட்ட அரக்கனே வந்து அவரை பார்த்து பயப்படுற அளவுக்கு எங்கள் அரசர் வந்து ஆட்சி செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு அந்த கதையை சொல்லி முடிச்சுட்டு போஜராஜனை பார்த்து, நீங்கள் இந்த படியில் மேலே ஏறக்கூடாது, உங்களுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த கதையை முடிக்குது.
மிக்க மகிழ்ச்சி. இந்த கதையோட தொடர்ச்சியை அடுத்த பதிவில் நாம் சொல்லலாம். அதுவரை உங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.